வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை. மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
கேட்கும் நாராயணமாலே வேண்டும் நெஞ்சிலே வந்து அருள் தரும் வேங்கட பெருமாளே. வேதம் பேசுதே உனது நாமமே வராக பெருமாளே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே. எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே. காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே.
நமோ நமோ நாராயணா.
ஆண்ட நாயகனின் பிரம்மோற்சவம், பிரம்மாதி தேவர் தொழும் பிரம்மோற்சவம். தேவியர் உடன் வர யாவரும் உருகிட மன்னவன் எழிற்கோலம் மலை மீதுதான். பக்தர் கொண்டாடும் புனிதோற்சவம், பூமி காணாத
ஸ்ரீனிவாச மூர்த்திக்கு வைபவமாக நடைபெறும் ஸ்ரீ குரோதி நாம வருட சாலகட்ல பிரம்மோற்சவம் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை.
பிரம்மாண்ட நாயகனின் பிரம்மோற்சவம், பிரம்மாதி தேவர் தொழும் பிரம்மோற்சவம். தேவியர் உடன் வர யாவரும் உருகிட மன்னவன் எழிற்கோலம் மலை மீதுதான். பக்தர் கொண்டாடும் புனிதோற்சவம், பூமி காணாத புகழோற்சவம், முக்தி நலம் கூட்டும் அழகோற்சவம், மோட்ச வழி
காலை மற்றும் இரவு நடைபெறும் ஸ்ரீவாரி வாகன சேவையில் சுவாமியின் திவ்யமங்கல ஸ்வரூபத்தை தரிசியுங்கள். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி சேனல் நேரடி ஒளிபரப்பு மூலம் வாகன சேவைகளை கண்டு மகிழுங்கள்.